வணக்கம். சாதனையாளராக வளர்ந்திருக்கக்கூடிய, சாமானியனாக பிறந்த, சராசரி மனிதனாக வளர்ந்த நடிகர், இயக்குனர், பாடகர் தனுஷ் அவர்களை பற்றிய பதிவு. மன்மதராசாவாக நடிகர் தனுஷ் அவர்கள், அவரை பல இடங்களில் திருத்த முற்பட்ட இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள் தன்னைத்தானே திருத்தி கொண்டு அழகாக உருவெடுத்து வலம் வந்து தொடர் வெற்றிகளை கண்டு கொண்டிருக்கின்றார் நடிகர் இயக்குனர் தனுஷ் அவர்கள். வாங்க தொடர்ந்து பேசுவோம். திருடா திருடி ஒரு அற்புதமான படம். முதல் படம் துள்ளுவதோ இளமை, தனுஷ் சாருடைய அப்பா டைரக்டர் கஸ்தூரிராஜா சார் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்து ரொம்ப வெற்றிகரமாக ஓடிய ஒரு படம். அதைத் தொடர்ந்து அவருடைய பிரதர் செல்வராகவன் அவர்கள் இயக்கத்தில் காதல் கொண்டேன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கண்ட படம். மூன்றாவது படமாக இந்த திருடா திருடி முதல் முறையாக குடும்ப நபர்களை விடுத்து ஒரு அறிமுக இயக்குனரோடு கைகோர்க்கின்றார் நடிகர் தனுஷ் அவர்கள். ஸ்கிரிப்ட் பார்க்க பார்த்தாச்சு, எல்லாமே ரெடி, ஷூட்டிங் ரெடி. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற குட்டி குட்டி சுவாரஸ்யங்கள் என்ன அப்படின்னா, தனுஷ் அவர்கள் அந்த கதையை உள்வாங்கிக் கொண்டு நடிக்க ஆரம்பிக்கின்றார். அதில் இயக்குனர் அவர்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம், இந்த இடத்துல இப்படி ஒரு ஃபீல் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அதை தனுஷ் சார்கிட்ட சொல்லாமா வேண்டாமா, ஏன்னா ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணிட்டாரு, கஸ்தூரிராஜா சாருடைய மகன் வேற, சொல்லலாமா வேண்டாமா, இருந்தாலும் as a director it's my duty to say that அப்படின்னு தனுஷ் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறாரு. சொல்ல போகிறாரு இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா சார் அவர்கள். அவர் சொல்ல முற்படும் போதே அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு, சார் இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டுமா, இந்த இடத்துல டைலாக் மாடுலேஷன் இப்படி போட்டுக்கிட்டுமா சொல்லுங்கன்னு கேட்டார் பாருங்க. அதுதான் தனுஷ் சார். அதுதான் அவருடைய வெற்றிக்கு ஆரம்ப வித்து. தன் தவறுகளை தானே திருத்திக் கொண்டு நடிப்பிலும் டைலாக் மாடுலேஷன்ஸ்லையும் அவருடைய டோட்டல் பர்ஃபார்மன்ஸ்லையும் இயக்குனர் சொல்ல வருகின்ற விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு தன் தவறுகளை தானே தன்னைத்தானே சிற்பமாக செதுக்கிக் கொண்டு வளர்ந்து வருகின்றார்.
படம் கம்ப்ளீட்டாக முடிய போகுது. அப்போ மன்மதராசா சாங்கு, அந்த மன்மதராசா சாங்கு பற்றி பேசணுன்னா தனியாக ஒரு எபிசோடே போடலாம். ஏன்னா தேட்டரில் ஸ்க்ரீனை கிழிச்சிட்டாங்க. எஸ், கைதட்டி சார், ஒன்ஸ் மோர் கெட்டு சார். எஸ், அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் மிகவும் அற்புதமாக பேசப்பட்ட ஒரு பாடல். ஏன்னா மியூசிக் டைரக்டர் தீனா சார் அவர்கள் என்ன டெம்போ, பாட்டு அப்படி ஆரம்பிச்சிருந்து முடிக்கிற வரைக்கும் அந்த டெம்போ அப்படியே மெயின்டைன் பண்ணிப்பார். Why that pattern of tempo, why that speed அப்படிங்கும்போது இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள் தீனா சார் மியூசிக் டைரக்டர் சொன்ன விஷயம், சார் படம் ஃபுல்லாக வாசு அண்ட் விஜய், அதாவது ஹீரோ ஹீரோயின், அதாவது சாயா சிங் அண்ட் தனுஷ் சார் ரெண்டு பேருமே படம் ஃபுல்லாக எதிர் எதிர் துருவங்களாக மோதிக்குவாங்க, ஸ்பீடாக பேசுவாங்க, படபடன்னு இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த பாட்டு. அப்படிங்கும்போது இந்த பாட்டும் ஸ்பீடாக இருக்கணும், ஃபாஸ்ட் சாங்காக இருக்கணும், it is towards the climax, fast beat இருக்கட்டும்னு சொல்லி அந்த பாட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கடைசியில் ப்ரொடக்ஷன் சைடில் அந்த பாட்டு அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இல்லை சார், அந்த பாட்டு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சிங்கர் மாலதி அவர்களுக்கு உலக புகழ் பெற்று கொடுத்த பாடல் இது. எப்பேற்பட்ட பாட்டு, என்ன சாங்கு. விஜய் சார் கூட இந்த பாட்டை பற்றி சாயா சிங் அவர்களிடம் குறிப்பிட்டு பேசுகின்றார். எப்படி இந்த பாட்டுக்கு அவ்வளோ ஸ்பீடாக ஆடினீங்க, ஏதாவது டெக்னிக்கலான விஷயமா இல்லை பாட்டே அப்படி தான் ஆடினீங்களா ஸ்பீடாக அப்படின்னு கேட்குறார். அந்த அளவுக்கு ஒரு தனித்துவம் வாய்ந்த பாடலாக அது இருந்தது. இன்னொரு விஷயம், இந்த படத்தில் தனுஷாருக்கு முன்பாக நடிகர் டான்ஸ் மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டர் தான் நடிக்கிறதாக இருந்ததாக ஒரு தகவல். ஆனால் இந்த அரிசி இன்னாருக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த வகையில் இந்த திருடா திரை திருடி திரைப்படம் தனுஷ் அவர்களை வந்தடைய வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம். அதனால்தான் குடும்ப இயக்குநர்களை தாண்டி மூணாவது படத்திலேயே அவர் சுப்பிரமணியம் சிவா அவர்களோடு கைகோர்த்து அற்புதமான வெற்றி படத்தை கொடுக்கின்றார். எல்லா சென்டர்லையும் மிக சிறப்பாக ஓடி வெற்றியை கொடுத்த படம். அங்கே அந்த பிளாட்ஃபார்ம் எடுத்து இன்னைக்கு இட்லி கடை வரைக்கும் மிகப்பெரிய உயரத்தை, நிறைய அவார்ட்ஸை இயக்குனர், நடிகர், பாடகர், பாடலாசிரியர் தனுஷ் அவர்கள் வாங்கியிருக்கார். பல வெற்றிகளை, அதை தாண்டி விருதுகளை குவிச்சிருக்காருன்னா அது எல்லாத்துக்குமே ஹீஸ் அ டிசர்விங் கேண்டிடேட். ஏன்னா yes, practice makes the man perfect. அந்த வகையில் தன்னைத்தானே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காட்சியிலும் ஒவ்வொரு இடத்திலும் சிற்பமாக செதுக்கிக் கொள்கின்றார், தன்னை வளர்த்து கொள்கின்றார், இன்று வளர்ந்து நிற்கின்றார். இன்னும் பல உயரங்கள் தனுஷ் சார் அவர்கள் தொட்டிட கண்டிட நம் வாழ்த்துக்களை பெற்றிட தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். வணக்கம்.